Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். நன்னூல் என்கிற இலக்கண நூலை எழுதிய பவநந்தி முனிகள் அவர்கள் மாணவர்களை மூன்று வகையாக பிரிக்கிறார். முதல் வகையான மாணவர் என்று அவர் குறிப்பிடுவது அன்னம், பசு இவை போல இருப்பார்களாம் முதல் வகையான மாணவர்கள். அன்னம் எப்படி பாலையும் தண்ணீரையும் பிரித்து அருந்துகிற இயல்பு உடையதோ அதுபோல சிறந்த மாணவர்கள் தேவையில்லாதவற்றையெல்லாம் விட்டுவிட்டு தேவையானதை மட்டும் படிப்பார்களாம். பசு எப்படி எங்கேயெல்லாம் புல் கிடைக்கிறதோ அதனை தன் வயிறு முட்டை உண்டுவிட்டு பிறகு உண்ட அந்த புல்லை ஆற அமர அசை போடுகிறதோ அதுபோல சிறந்த மாணவர்கள் ஒரு நல்ல ஆசிரியனையோ ஒரு நல்ல புத்தகத்தையோ பார்த்து விட்டால், படித்து விட்டால், ஆசிரியரிடமிருந்து கேட்டுவிட்டால் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அறிவை பெற வேண்டுமோ அதனையெல்லாம் பெற்றுவிட்டு பிறகு தனிமையிலே அமர்ந்து அமைதியாக அதை பற்றி சிந்தித்து ஆராய்ந்து தெளிவு பெறுவார்களாம். இந்த இரண்டு வகையான மாணவர்களும் முதல் தரமான மாணவர்களுக்கு இலக்கணம் என்று நன்னூலிலே பவநந்தி முனிவர் அவர்கள் குறிப்பிடுகிறார்களாம். நடுத்தர, அதாவது இடைத்தர மாணவர்கள் எப்படி இருப்பார்களாம்? உழவனை போல் கிளியை போல் இருப்பார்களாம். எப்படி ஒரு உழவன் தன்னுடைய நிலத்திலே எந்த அளவிற்கு பாடுபடுகிறானோ அந்த அளவிற்கு அந்த நிலம் அந்த உழவனுக்கு பலனை தருகிறதல்லவா? அதுபோல ஒரு மாணவன் தன்னுடைய ஆசிரியர் எந்த அளவுக்கு சொல்லித் தருகிறாரோ அந்த அளவுக்கு மட்டுமே படிப்பானாம். அப்புறம் பாடநூலிலே பாடத்திட்டத்திலே எது அவனுக்கு தேவையோ அதை மட்டுமே படிப்பானாம். மேற்கொண்டு படிக்கின்ற பட பழக்கம் அந்த மாணவனிடையே இருக்காதாம். அப்படிப்பட்ட மாணவனை அந்த நடுத்தர இடைத்தர மாணவன். அதே போல கிளி, கிளி எப்படி சொன்னதை மட்டும் அப்படியே திருப்பி சொல்லுகிறதோ அதுபோல இந்த நடுத்தர மாணவன் ஆசிரியர் சொல்வதை மட்டுமே உள்வாங்கிக் கொண்டு புத்தகத்தில் உள்ளதை மட்டுமே படித்து கொண்டு மேலும் தன்னுடைய அறிவை விரிவு செய்யாமல் அப்படியே இருப்பானாம். எனவே உழவனும் கிளியும் இடைத்தர மாணவனுக்கு நடுத்தர மாணவனுக்கு எடுத்துக்காட்டு என்று பவநந்தி முனிவர் அவர்கள் குறிப்பிடுகிறார்களாம். அதே போல இல்லி குடம் என்று குறிப்பிடுவார்கள். இல்லி குடம் என்பது உடைந்த குடம் என்று பெயர். இந்த இல்லி குடமும் ஆடும் கடைக்கோடி மாணவனுக்கு, கடைத்தர மாணவனுக்கு உதாரணம் என்று குறிப்பிடுகிறார். ஆடு எப்படி ஒரு செடி முழுவதுமாக இலையை தின்று விடாமல் ஒவ்வொரு செடியாக போய் வாய் வைக்குமோ, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுமோ தின்னுமோ, அதை போல எல்லா செடிகளிலும் போய் ஒரு ஆடு தன் வாயை வைப்பதை போல் கடைமாணவன் எந்த ஒன்றையும் ஒழுங்காக படிக்க மாட்டானாம். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றை போய் படிப்பானாம். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்று உருப்படியாக ஒன்றும் படிக்காத மாணவனை அந்த கடைக்கோடி மாணவனுக்கு உதாரணமாக குறிப்பிடுகிறாராம் பவநந்தி முனிவர். இல்லி குடம் என்பது உடைந்த குடம் என்று பார்த்தோமே, அந்த உடைந்த குடத்திலே எவ்வளவு தண்ணீர் விட்டாலும் அந்த குடம் நிறையாது தானே. அந்த குடத்திலிருந்து நீர் வெளியேறி கொண்டு இருக்கும் தானே. இந்த கடைக்கோடி மாணவனுக்கு எவ்வளவுதான் சொல்லிக் கொடுத்தாலும் கூட அவனுடைய மண்டையில ஒன்றுமே நிற்காதாம், மறந்து போவானாம். எப்படி வடிகட்டும் துணி இருக்கிறதே, அந்த துணி நல்லதையெல்லாம் அப்படியே ஒழுக விட்டுவிட்டு கெட்டதையெல்லாம் எப்படி தேக்கி வைத்துக் கொள்ளுகிறதோ அதுபோல கடைக்கோடி மாணவன் நல்லதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாததையெல்லாம் பிடித்து வைத்துக் கொள்வானாம். நன்னூல் என்கிற இலக்கண நூல் குறிப்பிடுகிற மாணவர்களுக்கான இலக்கணத்தில் நாம் யார் என்று சிந்தித்து பார்ப்போமா? முதல் வகையான அன்னமா பசுவா, இடை வகையான உழவனா கிளியா, கடை வகையான ஆடா உடைந்த குடமா என்று சிந்தித்து பார்க்கிறோம். நாளை நாம் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.